Kollimalai Namakkal மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு குளிர்ச்சியான மலைப்பிரதேசம். இந்த kollimalaiக்கு நம்ம டூர் போனால் என்ன இடங்களை எல்லாம் மிஸ் பண்ணாமல் சுற்றி பார்க்கலாம், என்னெல்லாம் இங்கே சாப்பிடலாம், இங்கே ஸ்டே பண்ணி சுற்றி பார்க்க குறைந்த பட்ஜெட்டில் எங்கே ஸ்டே பண்ணலாம், வந்து போக மொத்தம் எவ்வளவு செலவாகும் என்பதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல் நகரத்திலிருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த kollimalai கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி இரநூறு மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருப்பதாலே இந்த kollimalaiக்கு பல சுற்றுலா பயணிகள் வருகை தராங்க. இந்த மலையில் பல அற்புதங்களும் பல சுவாரஸ்யங்களும் அமைஞ்சிருக்கு. இந்த kollimalai மலைகள் மலைச்சரிவுகளில் ஏராளமாக வளரும் மருத்துவ மூலிகைகள் தாவரங்களுக்கு பெயர் போனவை. இந்த kollimalaiயின் உச்சிக்கு போக எழுபது கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து இந்த மலை உச்சியை நம்ம அடைய முடியும். இந்த kollimalaiக்கு பஸ்ல போகணும்னு நினைக்கிறவங்க நாமக்கல் வந்துட்டு அங்கிருந்து பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஓன் வெஹிக்கில் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சவாலான பயணமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கொண்டை ஊசிகளையும் கடந்து பயணிக்கும் போது ஒரு சவால் நிறைந்த பயணமாக இந்த kollimalai இருக்கு. கண்டிப்பாக பைக்கில் போனா மிகவும் த்ரில்லிங்கா இருக்கும். இதையெல்லாம் கடந்து மலை உச்சியை அடைஞ்ச உடனே அங்க எந்த இடத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் என்பதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். அர்ப்பலீஸ்வரர் கோயில். இந்த கோயில் பனிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்த பழமை வாய்ந்த சிவன் கோயிலாகும். இந்த கோயில் இருக்கக்கூடிய kollimalai சிவபெருமான வழிபட்டுட்டு அடுத்து நாம பார்க்க போறது ஆகாய கங்கை அருவி. இந்த அர்ப்பலீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கும் இந்த அருவிக்கு போக கோயிலிருந்து ஆயிரம் படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. சுமார் முன்னூறு அடி உயரத்திலிருந்து விழக்கூடிய அருவியை பார்க்கும் போதே ஆகாயத்திலிருந்து விழுவதாலே ஆகாய கங்கையை பெயர் என வச்சிருக்காங்க. இந்த அருவியில குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு அடுத்ததான் நாம பார்க்க போறது சிறிய அருவி. இந்த சிறிய அருவியும் அர்ப்பலேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. ஆகாய கங்கை அருவிக்கு போக முடியாதவங்க இந்த சிறிய அருவியில போய் குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க. இதுவும் ஒரு சூப்பரான சுற்றுலாத்தலமாக இன்னைக்கு வரைக்குமே kollimalaiயில இருக்கு. வளப்பூர் நாடு வியூ பாயிண்ட். இந்த அழகான வியூ பாயிண்ட் அர்ப்பலேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா பார்க்க போறது எட்டுக்கை அம்மன் கோயில். கொல்லிப்பாவை கோவில் என்று அழைக்கக்கூடிய இந்த கோவில் சோழக்காடு என்னும் ஊரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அர்ப்பலேஸ்வரர் கோயிலுக்கு போற வழியில அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம இந்த இடத்துக்கும் போயிட்டு வாங்க. நம்ம அருவி. இந்த அருவியும் எட்டுக்கை அம்மன் கோவிலுக்கு பக்கத்திலேயே சோழக்காடுல இருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம இந்த இடத்தையுமே விசிட் பண்ணி பாருங்க. அடுத்து kollimalaiயில முக்கியமா பார்க்கக்கூடிய இடம் masila falls. சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவரக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சியானது சோழக்காட்டிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அரியூர் நாடு என்னும் இடத்துல அமைஞ்சிருக்கு. kollimalaiக்கு வந்தா மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க, குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க. masi periyasamy கோயில். இந்த கோவில் kollimalaiயுடைய மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாக கருதப்படுது. இந்த கோவிலும் அரியூர் நாடு என்னும் இந்த பகுதியின் மலை உச்சியின் மேல் அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம இந்த பிளேஸையும் விசிட் பண்ணி பாருங்க. சீக்குப்பாறை வியூ பாயிண்ட். இது kollimalaiயில இருக்கக்கூடிய ஒரு பெஸ்டான பிளேஸ்னு கூட சொல்லலாம். இந்த வியூ பாயிண்ட்ல இருந்து மலைகளை பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்கும். இந்த இடம் செம்மேடு எனும் பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த இடத்தையும் சுத்தி பாருங்க. அடுத்ததா பார்க்க போறது தாவரவியல் பூங்கா. குடும்பத்தோடு வந்து மறக்காம இந்த இடத்தை சுத்தி பாருங்க. குழந்தைகளை கவரும் வகையில் நிறைய விளையாட்டுகள் அமைச்சிருக்காங்க இந்த இடத்துல.
இந்த தாவரியல் பூங்கா செம்மேடு எனும் ஊரிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தின்னூர் நாட்டுக்கு போற வழியில அமைச்சிருக்காங்க. ஸோ மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. அடுத்ததா பார்க்க போறது போட் ஹவுஸ். இந்த போட் ஹவுஸ் பொட்டானிக்கல் கார்டனுக்கு பக்கத்திலே தின்னூர் நாட்டுக்கு போற வழியில அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா மறக்காம போட்டிங் போய் என்ஜாய் பண்ணுங்க. சந்தன அருவி. இந்த அருவி செம்மேடு எனும் பகுதியிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த அருவியையும் விசிட் பண்ணி பாருங்க. சித்தர் குகைகள். இந்த அழகான kollimalai இயற்கை அழகிற்கு மட்டுமில்லாமல் பல வரலாற்றிற்கு பல மர்மங்களுக்கும் பெயர் போனது. இந்த மலையில அகத்தியர், பாம்பாட்டி சித்தர், கோரக்கி சித்தர் என பல சித்தர்கள் வாழ்ந்த குகைகள் இருக்கு. ட்ரக்கிங் பண்றவங்களுக்கு விருப்பம் இருந்தா ட்ரக்கிங் பண்ணி போய் இந்த குகைகளை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. kollimalai யில அன்னாச்சி பழம், பலாப்பழம் அதிகமாக விளைவிக்கப்படுது. kollimalai க்கு போனா மறக்காம வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். kollimalai யிலே இரண்டு மூணு நாட்கள் தங்கி ஸ்டே பண்ணி சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே நிறைய லக்ஸூரியான ரிசார்ட்டும் இருக்கு. குறைவான பட்ஜெட்ல நிறைய ரிசார்ட்டும் இருக்கு. ஐநூறுல இருந்து ஆயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் நிறைய ரூம்களும் அவைலபிளா இருக்கு. இன்னும் லோ பட்ஜெட்ல ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இங்க ஹாஸ்டலும் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச இடத்த புக் பண்ணி ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணலாம். நீங்க kollimalai க்கு ஒன் டே ட்ரிப்பு போயிட்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆயிரம்ல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்தாலே போதும். நீங்க kollimalai யை அழகா சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். kollimalai க்கு போக மழைக்காலங்களை தவிர மற்ற எல்லா சீசனுமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். நாம எப்போ போனாலும் போயிட்டு ஸ்டே பண்ணி சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நீங்க ஸ்னோவை பார்த்து என்ஜாய் பண்ணி டிராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குளிர்காலமாக இருக்கக்கூடிய நவம்பர் டிசம்பர் மாசத்துல போயிட்டு போய் சுற்றி பாருங்க, வேற லெவலில் இருக்கும். இந்த வீடியோல kollimalai பற்றி நாம பார்த்தோம். உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.